12th old சிறப்பு தமிழில் கொடுத்துருக்கிற பிறமொழி சொற்களை தவிர்த்து தூய தமிழ் சொற்களை பயன்படுத்தும் பழக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு சில வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் வந்து இதில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து அன்னம் அப்படிங்கிறது சோறு, ஓகேவா? அனுபவம் அப்படின்னா பாடு பட்டறிவு. ஆதாரம் அப்படிங்கிறதுக்கு அடிப்படை துணை அப்படிங்கிறது தான் தூய தமிழ் சொல். ஆரம்பி அப்படின்னா தொடங்கு அப்படிங்கிறது. ஆனந்தம் அப்படிங்கிறது தமிழ் சொல் கிடையாது, மகிழ்ச்சி தான் அதுக்கான தமிழ் சொல். உத்தரவு அப்படின்னா ஆணை. உதாரணம் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு அல்லது சான்று அப்படின்னு சொல்லலாம். உதார குணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு வந்து உதவி மனப்பான்மை. உபயோகம் அப்படின்னா பயன். கம்பீரம் அப்படின்னா பெருமிதம். கடாட்சம் அப்படின்னா கடைக்கண் பார்வை, அப்படி இல்லைன்னா அருட்பார்வை. கல்யாணம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து திருமணம். ஸோ இது யூஸ்வலாக எல்லாருக்கும் தெரியும். கிராமம் அப்படிங்கிறது தமிழ் வேர்ட் கிடையாது. ஸோ அதுக்கு வந்து சிற்றூர் அப்படிங்கிறது தான் தூய தமிழ் சொல். ஸோ இதெல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கணும். ஸோ நம்ம எக்ஸாமில் கிராமம் அப்படின்னு பார்த்ததும் அது தமிழ் சொல் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. கௌரவம் அப்படின்னா மதிப்பு. சக்கரம் அப்படிங்கிறது வட்டை. ஸோ சக்கரம் அப்படிங்கிறதும் தமிழ் சொல் கிடையாது. ஸோ அதுக்கான தமிழ் சொல் வட்டை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சந்தர்ப்பம் வாய்ப்பு. சம்பந்தம் தொடர்பு. சாசனம் அப்படின்னா ஆவணம். அடுத்தது தூரம் அப்படிங்கிறதே தமிழ் சொல் கிடையாது, தொலைவு அப்படிங்கிறது தான் தூய தமிழ் சொல். பரம்பரை அப்படின்னா மரபு. பாக்கியம் பேரு. பிரபு அப்படின்னு செல்வர், ஓகேவா? செல்வரை தான் வந்து பிரபுன்னு சொல்லி சொல்லுவோம். பிரதி அப்படின்னா படி. பிரயாணம் பயணம். புண்ணியம் நற்பயன். மானியம் அப்படின்னா உதவித்தொகை. வாடகை அப்படிங்கிறது தமிழ் சொல் கிடையாது, குடிக்கூலி அப்படிங்கிறது. ஸோ இது வந்து கேட்டிருக்காங்க. விசாரி உசாவு, ஓகேவா? விசாரினா உசாவு. வித்துவான் புலவர். வேகம் அப்படிங்கிறது விரைவு. ஸ்தலம் அப்படின்னா இடம். சமஸ்தானம் ஆட்சி பகுதி. ஜீவனம் அப்படிங்கிறது வாழ்க்கை. ஸோ ஜா சா ஷா ஹா இந்த ஷா இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வடமொழி எழுத்துக்களை ஒலிக்கிறதுக்கு தமிழறிஞர்களால் வடிவமைக்கப்பட்ட எழுத்து வடிவங்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேஜ் வந்து நான் உங்களுக்கு டெலிகிராமில் வந்து ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. Thank you.